சில பேர் கேட்கலாம், இப்படி மாநாடு நடத்துவதனாலே நாம் என்ன சாதிக்க போகிறோம்? பல ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான ரூபாய்களை வசூலித்து ஒரு பெரிய விழா நடத்துவது என்பதுதானே மாநாடு என்று கூட நினைக்கலாம். அப்படி அல்ல. இன்றைக்கு இந்தியா சந்தித்துக் கொண்டிருக்கிற பல்வேறு விதமான அரசியல் பணிகள், ஒரு பக்கம் மதவாத சக்திகள், மதவெறி சக்திகள் இந்த நாட்டை கபலீகரம் செய்து கொண்டிருக்கிறது. 10 ஆண்டுகளுக்கு மேலே மத்தியிலே ஆட்சியிலே நீடித்துக் கொண்டிருக்கிற Modi அரசாங்கம் இந்திய நாட்டையே நாசகர பாதையிலே இட்டுச் செல்லுகிறது, மத மோதலை உருவாக்கி கொண்டிருக்கிறது. நேற்றைய தினம் RSS உடைய தலைவர் பேசுகிறார். அதாவது ராமர் கோயில் கட்டி திறப்பு விழா நடக்கிற அந்த நாள் தான் இந்தியாவிற்கு உண்மையான சுதந்திரம் அடைந்த நாள் என்று பேசுகிறார் என்று சொன்னால், சுதந்திரத்தை பற்றி, சுதந்திரத்துக்காக நடைபெற்ற நீண்ட நெடிய போராட்டத்தை பற்றி அவர்களுக்கு என்ன புரிதல் இருக்கிறது என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. ஆகவே ஒரு நீண்ட நெடிய சுதந்திர போராட்டத்தை நடத்திய அந்த வரலாறையே மறைக்க பார்க்கிறார்கள், பாடத்திட்டங்களை மாற்றி எழுத பார்க்கிறார்கள், இந்திய வரலாற்றை ஒரு மதவாத கண்ணோட்டத்தோடு சித்தரிக்க பார்க்கிறார்கள். எனவே ஒட்டுமொத்த இந்தியாவை வேறு பாதையிலே இட்டு செல்லுகிற ஒரு பாசிச குணம் கொண்டிருக்கிற பாஜக ஆட்சியிலே அமைந்திருக்கிற இந்த நாட்டில் அந்த பாஜகவை வீழ்த்துகிற ஒரு மகத்தான திட்டத்திற்கான வியூகம் என்ன என்பதை வகுக்கிற மாநாடு தான் இந்த மாநாடு என்பதை நாம் மனதிலே இருத்திக் கொள்ள வேண்டும். நிச்சயமாக 72ஆம் ஆண்டு இதே மதுரை மாநகரில் நடைபெற்ற அந்த மாநாட்டில் தான் உலகமே எதிர்பாராத ஒரு அரசியல் தீர்மானத்தை நாம் நிறைவேற்றினோம். 75ஆம் ஆண்டு இந்திரா காந்தி அவர்கள் அவசர நிலை பிரகடனப்படுத்தி ஒரு கட்சி சர்வாதிகாரத்தை நிலைநாட்டிய போது அன்றைக்குத்தான் உலகத்துக்கே தெரியும் ஒரு அவசர நிலை பிரகடனப்படுத்தப்படுகிற செய்தி. ஆனால் 72ஆம் ஆண்டு நடைபெற்ற அந்த மாநாட்டில்தான் நாம் தீர்மானத்தை நிறைவேற்றினோம். இந்தியா ஒரு கட்சி சர்வாதிகாரத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது என்பதை 5 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே ஆறிடம் சொல்லுகிற ஒரு அரசியல் ஞானம் படைத்த கட்சி தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்பதை இந்த மாநாட்டிலே அந்த மாநாட்டு தீர்மானத்தை நாம் சுட்டிக்காட்டினோம். அதே போல 75ஆம் ஆண்டு அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டது. எனவே இன்றைக்கு இந்தியா எதிர்கொண்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய சவால், பல பன்முக தன்மை கொண்டிருக்கிற நாடு, பல மதங்கள் வாழ்கிற நாடு, பல இனங்கள், பல மொழிகள், பல கலாச்சாரம், பல பண்பாடு என்கிற பன்முகத்தன்மைக்கு உலகத்துக்கே இலக்கணமாக திகழ்கிற இந்த நாட்டை ஒற்றைத்தன்மை கொண்டிருக்கிற நாடாக மாற்றுகிற, இந்திய நாட்டுடைய பாரம்பரியத்தை அழிக்கிற அப்படிப்பட்ட ஒரு சக்தி ஆட்சியில இருக்கிற போது அந்த ஆட்சியை வீழ்த்துகிற, அந்த ஆட்சியை வீழ்த்துவது என்பது மட்டுமல்ல, மக்களுடைய மனங்களிலே இடம் பிடித்திருக்க, ஓரளவுக்கு இடம் பிடித்திருக்கிற அந்த இந்துத்துவ கோட்பாடுகளை அறுத்தெறிகிற அந்த மகத்தான பணியை மேற்கொள்வதற்கான ஒரு வியூகம் என்ன என்பதை இந்தியாவிற்கு எடுத்து சொல்லுகிற மாநாடாக இந்த மாநாடு அமையவிருக்கிறது. அதே போல இந்தியா எந்த பாதையிலே பயணிக்க வேண்டும், யாருடைய பாதை வெற்றி, எந்த மாடல் இந்தியாவுக்கு வேண்டும் என்கிற சர்ச்சைகள் ஏராளமாக நடந்து கொண்டிருக்கிற காலம் இந்த காலம். அப்படிப்பட்ட இந்த காலத்தில் இந்தியாவிற்கு பொருத்தமான மாடல் ஒரு இடதுசாரி மாடல் தான் என்பதை இந்தியாவிற்கு கட்டியம் கூறுகிற மாநாடாக, அதற்கான வியூகம் வகுக்கிற மாநாடாக இந்த மாநாடு அமைய இருக்கிறது. இவைகளையெல்லாம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் இந்தியாவிலே, தமிழகத்திலே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு பலம் பொருந்திய சக்தியாக கட்டமைப்பதற்கான கடமைகளை தீர்மானிக்கிற மாநாடாக இந்த மாநாடு அமைய இருக்கிறது.